திருப்பெருந்துறையில மாணிக்க வாசகருக்கு இறை அனுபவம் போனதும் இதுக்கெல்லாம் காரணம் இந்த பூத உடல் மேல நம்ம வச்சிருக்க பற்று தான் காரணம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால இறைவா, நான் தகுதியற்றவன் தான், இருந்தாலும் என்னை கண்டுகொண்டு அருள் செய் அப்படின்னும் இருவகை பற்றுகளான புறப்பற்றையும் அகப்பற்றையும் நீக்கி என்னை முக்தியடைய செய் அப்படின்னு பாடியிருப்பாரு. இதுல புறப்பற்று அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். வீடு, வாசல், குடும்பம், பணம், சொத்து, இதை எல்லாத்தையும் என்னோடது, ஏன் வீடு, ஏன் குடும்பம், ஏன் பணம், ஏன் சொத்து அப்படின்னு நினைக்கிறது புறப்பற்று. அகப்பற்று அப்படின்னா நான் அப்படிங்கிற எண்ணம் தான் அகப்பற்று. நான் செஞ்சேன், நான் சாப்பிட்டேன், நான் சம்பாதிச்சேன், நான் அறிவாளி, இப்படி நான் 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 அப்படின்ற எண்ணம் தான் அகப்பற்று. இந்த ரெண்டு பற்றையும் நீக்கிவிடு அப்படின்னு கேட்கிறாரு. வீடு பேற்றுக்கு தடையா இருக்கிறதும் இந்த புறப்பற்றும் அகப்பற்றாகிய இந்த உடல் பற்றும் தான். அதனால உடலிது களைந்திட்டு அப்படின்னு பாடுறாரு. உடல் அப்படின்னு நம்ம நினைக்கிறது என்ன? இந்த எலும்பு, தோல், ரத்தம், சதையால ஆன இந்த பரு உடல் மட்டும்தான் உடல் அப்படின்னு நினைக்கிறோம். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் அஞ்சு உடம்புகள் இருக்கு. அத தூல சரீரம், சூக்கும சரீரம், குண சரீரம், கஞ்சுக சரீரம், காரண சரீரம் அப்படின்னு சொல்றாங்க. இத அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல அன்னமய கோஷம் அப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியிற உடம்ப சரீரம் அப்படின்னு சொல்றோம். அதத்தான் ஸ்தூல சரீரம் அப்படின்னு சொல்றோம். இந்த உடம்பே உணவால கட்டப்பட்ட வீடுதான். தோல், ரத்தம், எலும்பு, சதை இதால ஆனது. இந்த உடம்பத்தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறியாமையில இருக்கோம். அடுத்து பிராணமய கோஷம். காற்றுமயமான உடம்ப பிராணமய கோஷம் அப்படின்னு சொல்றோம். இது காற்றால் அமைந்த உருவம். இது போவதும் வருவதுமா இருக்கும். காத்து மாதிரி இருக்கிற இந்த காற்று உடம்ப ஆட்டி வைக்கிறது மனம். அடுத்து மனோமய கோஷம். ஐம்புலங்களோட மனம் என்ற கருவிகளோடு கூடிய உடம்புதான் மனோமய கோஷம். எண்ணங்களை உற்பத்தி செய்யறதே இதுதான். உலக பொருட்கள் மேலாம் ஆசையை தூண்டி நம்மளை பாவ புண்ணியங்களை செய்ய வச்சு மீண்டும் பிறவியில விழுறதுக்கு காரணமா இருக்கிறதே இந்த மனமாகிய மனோமய.